ஒரு தெருவில் நன்றாக ஓடிக்கொண்டிருந்த ஒரு மளிகை கடை. அடுத்த பக்கத்தில் ஒரு புதிய மளிகை கடை தொடங்கப்பட்டது. சர்க்கரையின் விலை போர் ஆரம்பம். பழைய கடை 50 ரூபாய் கிலோ, புதிய கடை 45 ரூபாய் கிலோ. ஒரு வாரம் கழித்து பழைய கடை 44 ரூபாய், புதிய கடை 45 ரூபாய். மீண்டும் ஒரு வாரம் புதிய கடை 40 ரூபாய், பழைய கடை 39 ரூபாய். மீண்டும் ஒரு வாரம் புதிய கடை 35 ரூபாய், பழைய கடை 34 ரூபாய். இதேபோல் விலை குறைத்து குறைத்து சந்தையில் ஒரு கிலோ சர்க்கரை 40 ரூபாய்க்கு வாங்கி வாங்கிய விலையை விட குறைவாக விற்க ஆரம்பிச்சாங்க. 6 மாதத்துல புதிய கடைக்காரருக்கு பெரிய நட்டம். கடை மூடப்பட்டது. சில நாட்களுக்குப் பிறகு இருவரும் பழைய கடை வாசலில் பேசிக் கொண்டிருந்தார்கள். புதிய கடைக்காரர், 40 ரூபாய்க்கு வாங்கி 35 ரூபாய்க்கு விற்றேன், நட்டம்தான். நீங்க எப்படி தாங்குனீங்க? பழைய கடைக்காரர் சிரிச்சு, நான் உங்ககிட்ட 35 ரூபாய்க்கு வாங்கி 34 ரூபாய்க்கு விற்றேன். எனக்கு 1 ரூபாய் தான் நட்டம், உங்களுக்கு 5 ரூபாய். அதனால தான் நீங்க போனியே ஆயிட்டீங்க.